அத்தியாயம் 45. ஆரஞ்சும் அல்லாது சிவப்பும் அல்லாது இரண்டும் கலந்த ஒருவித செங்காம்பட்டி கலரில் பச்சை கலரில் ஆங்காங்கே சிறிய பூக்கள் தெளித்த உயர் ரக ஜார்ஜெட் சாரியும் அதற்கு மேட்சாக வளையல்களும் தங்க ஜிமிக்கியும் போட்டு நெற்றியில் சிறிய மெரூன் கலர் ஸ்டிக்கர் ஒட்டி தன் அலங்காரத்தை ஒரு முறை கண்ணாடியில் பார்த்தாள் சுபித்திரை. அவளுக்கு திருப்தியாய் இருந்தது. அம்மா ஏற்கனவே தொடுத்து ஃப்ரிட்ஜில் வைத்திருந்த மல்லிகை பூவை எடுத்து தன் தோளின் இரு சைடிலும் வழிய விட்டு கொண்டவள் அம்மாவை தேடி கிச்சனுக்குள் வந்தாள். அங்கே வேலை செய்து கொண்டிருந்த கமலினிடம், அம்மா காஃபி என்றாள். அவளை திரும்பி பார்த்த கமலினி, எங்க கிளம்பிட்ட? இன்றைக்கு சண்டே தானே? நான் கரடியா கத்தினாலும் எழுந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு என்ன சீக்கிரமே குளிச்சு ரெடியாயாச்சு என்றாள். அம்மா, கரடி கத்தினா எழும்ப முடியுமா? குயில் கூவினா எழும்ப முடியும். அதனால இனிமே என்னை எழுப்பணும்னா நீ குயிலா மாறிடு, என்ன புரியுதா என்றவளை, நேரம் டி என்றவாறு காஃபி டம்ளரை கையில் திணித்தாள். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு என்ன என்று எட்டி பார்த்த கமலினி காரில் கௌதம் அமர்ந்திருப்பதை பார்த்து, என்னடி எங்க போறீங்க ரெண்டு பேரும் என்றாள். அம்மா, அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்க உரிமை அக்காவும் வருவாங்க, எல்லாரும் ஷாப்பிங் போறோம், பிளீஸ் அப்பா கேட்டா சொல்லிடுமா என்று சிட்டாய் பறந்துவிட்ட மகளை என்ன சொல்வது என்று தெரியாமல் பார்த்து நின்றாள். காரில் ஏறியதும் கௌதம் அவளை பார்த்து, இவ அம்மா அப்பாவை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி என்ன அவனுக்கு மாமா வேலை பார்க்க வச்சுட்டான், நடத்துங்க நடத்துங்க என்று பொறுமை வாய்விட்டு சிரித்த சுபா, இத உங்க அண்ணன் கிட்ட சொல்ல தைரியம் இருக்கா என்று கேட்க, அம்மா தாயே பரதேவத, நீ சும்மா இரு, இப்பவாவது நான் விளையாட்டுக்கு தான் கேட்டேன், அவன் அப்படிதான் அப்படின்னு உண்மையா சொல்லிட்டா பேசாமல் இரு, எனக்கு வேற மாமா உன்னையும் என்னையும் தப்பா நினைச்சு விடக் கூடாதுன்னு பயமா இருக்கு, அப்படி ஏதாவது ஆச்சு என் ஆள் வேற என்னை கொன்னுடுவான், ஏற்கனவே டாக்டர் வேற, அதனால ஈஸியா கொல்ல முடியும், அப்பா நினைச்சாலே பயமா இருக்கு என்று வேடிக்கையாய் சொன்னான். இல்ல கௌதமத்தா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நீங்க அத்தை கிட்ட சொல்லி அப்பா ஆபரேஷன் மட்டும் சீக்கிரம் வைக்க சொல்லுங்க, அதுல கொஞ்ச நாள் எல்லார் கவனமும் போயிடும், அப்ப நம்ம பத்தி யாரும் யோசிக்க நேரம் இருக்காது என்று ஐடியா கொடுத்தாள். பரவாயில்லையே, நான் என்னவோ என் அண்ணன் அளவுக்கு இருக்க மாட்டேன்னு நினைச்சேன் என்றவனை பின்னால் இருந்து மண்டையில் கொட்டினாள். இனி ஏதாவது என்ன சொன்னீங்க அப்புறம் அடிதான். என்னது, நான் என்னவோ இந்திய பெண்கள், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாரும் மிகவும் சாது அப்பாவி அப்படியெல்லாம் நினைச்சு தமிழ்நாட்டு பொண்ணுதான் வேணும்னு அடம் பிடிச்சு சென்னையில கால் வச்ச அன்னைக்கு நான் வாங்கினேன் பாரு ஒரு அடி. இன்னைக்கும் அதான் என் ஆள்கிட்ட பயந்துட்டு இருக்கேன். ஆனா இப்பதான் தெரியுது தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாருமே அடிக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கு.
யார் உங்களை அடிச்சது? நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன். நீங்க அத்தான் கிட்ட சொன்னா போதுமே, ரவுண்டு கட்டி அவளை தூக்கி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வச்சிருவாரே, நீங்க ஏன் சொல்லல? அப்புறம் அத்தான் கிட்ட ஆள் யாருன்னு மட்டும் சொல்லுங்க என்றவர் கார் நிற்கவும் என்னவென்று பார்த்தாள். அங்கு பக்கத்தில் கௌஷிக் அவன் காருடன் இவளுக்காக காத்திருந்தான். அவனை கண்டதும் மகிழ்ச்சியுடன் இறங்கியவள் பாய் என்று இவனுக்கு கையசைத்துவிட்டு கௌஷிக் காரில் ஏறினாள். கௌஷிக்கும் தம்பியிடம் கையசைத்துவிட்டு வண்டியை எடுத்தான். அவனும் குளித்து பட்டு வேஷ்டி சட்டையில் இருந்தான். கார் நேராக கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சென்றது. தான் காரில் ஏறியது முதல் ஒன்றும் சொல்லாமல் சீரியஸ் முகபாவனையுடன் இருந்த கௌஷிக்கை சுபா பார்த்தாள். முகம் சீரியஸாக இருந்தாலும் அவன் வேஷ்டி ஷர்ட்டில் இருந்தது அவனுக்கு மிக கம்பீரமாய் இருந்தது. கபாலீஸ்வரர் கோவிலை பார்த்ததும் என்ன இங்க திடீர்னு என்று கேட்டவளுக்கு, இறங்கி வா சொல்றேன் என்றவன் அவள் இறங்கியதும் கதவை லாக் பண்ணிவிட்டு சன்னிதானத்தை நோக்கி நடந்தான். அங்கு சென்றதும் குருக்களிடம் சாமி பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்து பிரசாதம் வாங்கியவன் அதில் இருந்து குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றியில் இட்டான். பூவை அவள் கையில் கொடுத்தவன் அவளை கைப்பிடியாய் இழுத்து கொண்டு பரிகாரத்தை சுற்றி வந்தான். பின்னர் வந்து காரில் ஏறியதும் ஒரு சில நொடிகள் அமைதியாய் இருந்துவிட்டே காரை எடுத்தான். என்னத்தான் திடீர்னு என்று இழுத்தவளிடம், சுபா, நான் உன்னை விரும்பினாலும் எங்க சத்யா அம்மாவோட ஆசையும் நீதான் அவங்க மருமகளா வரணும்னு அவங்களோட இறுதி நேரத்துல கேட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு நான் இங்க உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு முதல் காரணம் உன்னை எங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போறேன். நீ சண்டே அன்னைக்கு எங்க வீட்டில் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கத்துக்கோ. உங்க அம்மா கிட்ட சமையல் கத்துக்கோ. இங்க வந்து சண்டே அதை ட்ரை பண்ணு. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் அதை கொடு, ஓகேவா? எங்க அம்மா இல்லாத வீடு வீடா இல்ல. நீ வந்து அந்த இடத்தை நிரப்பு, சரியா? எங்க அப்பா என்ன சொல்லுவாரோன்னு பயப்படாத. அவர் உனக்கு எப்படினாலும் மாமா தான். அதனால தைரியமா பேசு. நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் என்றான். அதே போல் வீட்டுக்குள் நுழைந்ததும் நேராக பூஜை அறைக்கு சென்று சுபாவை அங்குள்ள விளக்கை ஏற்றினாள். அங்கிருந்து நேரே சமையலறைக்கு கூட்டி சென்றவன் ராணிக்கும் அவள் அம்மாவிற்கும் அவளை அறிமுகம் செய்து வைத்தான். ராணி, உங்க அம்மாவை கூப்பிடு என்றவனின் குரலுக்கு வந்தவர்களிடம், இனி இவதான் உங்க புது எஜமானி, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, பேரு சுபித்ரன். நீங்க கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் வாங்க இவங்க கிட்ட பணம் வாங்கிக்கோங்க. அப்புறம் அம்மா எப்படி சமையல் மெனு கொடுப்பாங்க, அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் எல்லாம் இவளுக்கு சொல்லிக் கொடுங்க. டெய்லி இவ காலையில 10 மணிக்கு வந்து ஈவினிங் 5 மணிக்கு போயிடுவா என்றான். அப்பா எங்க என்றவனுக்கு இன்னும் ரூமை விட்டு வெளியில் வரல என்று ராணியின் பதில் கிடைத்தது. காஃபி கொடுத்தாச்சா என்று கேட்டதும், காஃபி கொடுத்துட்டோம், ஆனா டிஃபன் சாப்பிட்டு இன்னும் வரல என்று சொல்லவும் சுபாவிடம், நீ ராணி கூட சேர்ந்து டைனிங் டேபிளில் எல்லாம் எடுத்துவை, நான் இப்ப அப்பாவுடன் வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அப்பாவின் ரூமில் நுழைந்தவனுக்கு அங்கு அப்பா இருந்த கோலம் மனதை பிசைந்தது. அமைதியாக உட்கார்ந்து தன் மனைவியின் புகைப்படத்தை பார்த்து கொண்டு இருந்தவரின் முகத்தில் வேதனை சூழ்ந்திருந்தது. அவர் அருகில் சென்று அப்பா என்று அழைத்தான். கௌஷிக்கின் குரலில் நிமிர்ந்தவர், என்ன கௌஷிக் எனவும், வாங்கப்பா சாப்பிடலாம் என்று சொல்லவும், நீ எங்க போயிட்டு வந்திருக்க என்று அவன் ட்ரெஸ்ஸை பார்த்துவிட்டு கேட்டார்.
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், நீங்க குளிச்சாச்சுல வாங்க என்று அவரை கைப்பிடியாய் இழுத்து வந்து டைனிங் டேபிளில் அமர வைத்தான். தானும் அருகில் உட்கார்ந்து இருவருக்கும் தட்டு வைக்கவும் சுபா வந்து முதலில் ஒரு ஸ்வீட் வைத்தாள். தட்டை நோக்கி பார்வையை பதித்து இருந்த ரமணன் தன் தட்டில் ஒரு வளையல் அணிந்த கரம் பரிமாறுவதை பார்த்து யார் என்று நிமிர்ந்து பார்த்தான். நீயாமா, நீ எதுக்கு இதெல்லாம் செய்யற? இனி அவதான் இந்த வீட்டை மேனேஜ் பண்ண போறா. நான் தான் அவளை வீட்டை மெயின்டைன் பண்ண அவளை ஆபீஸ்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்க போட்டிருக்கேன். இனி அவ டியூட்டி இங்கதான். தினமும் வந்து நம்ம வீட்டை கவனிச்சுட்டு மதிய லஞ்ச் நம்ம ரெண்டு பேருக்கும் அனுப்பி வச்சு நைட் டிஃபன் முதல்ல மேற்பார்வை பார்த்துட்டு போவா என்றான். டேய், இது என்ன உன் ஆபீஸா? வீடுடா. வீட்டு வேலை அவளுக்கு என்ன தெரியும்? நல்ல படிப்பு படிச்சு வேலை பாக்குற பொண்ண ஏன் கஷ்டப்படுத்துற? இப்ப நான் என்ன கஷ்டப்படுத்துறேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் அவ வீட்டையும் கவனிச்சுதானே ஆகணும். அதான் அதை இப்பவே என் ஆபீஸ்ல ட்ரைனிங் கொடுக்கறேன். டேய், அது இவ அப்பாவுக்கு தெரியுமா? அது அவ பொறுப்பு. அவருக்கு தெரிஞ்சா எனக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன? நான் இந்த மாதிரி ஒரு ஆள் வீட்டை மெயின்டைன் பண்ண போட போறேன்னு சொன்னேன். நானே வரேன், நீங்க என்னை விட்டுட்டு வேற ஆள் போடக்கூடாதுன்னு ஒரே சண்டை. சொல்லேண்டி, அவ்வளவு சண்டை போட்டவ இப்ப எங்க அப்பாவை பார்த்ததும் அமைதியா இருந்து என்ன மாட்டி விட பாக்குறியா என்று அவளிடம் பாய்ந்தான். ஆமாம் அங்கிள், நான் தான் வரேன்னு சொன்னேன். என்ன இருந்தாலும் இது எங்க அத்தை வீடு தானே என்றவளிடம், என்னது என்று ரமணன் அதிர்ச்சியுடன் கேட்க, இல்ல எங்க அத்தை பையன் தானே அத்தான், அதான் அத்தை வீடுன்னு சொல்லிட்டேன் என்றவளிடம் மறுக்கவும் முடியாமல் மகனை எதிர்க்கவும் முடியாமல் சாப்பிட்டு எழுந்தார். கை கழுவ சென்றவர் அவளிடம், நீயும் சாப்பிடுமா என்று சொல்லி சென்றார். அவர் சென்றதும் கௌஷிக்குடன் தானும் அமர்ந்து சாப்பிட்டு முடித்தவள் கௌஷிக்கை அனுப்பிவிட்டு தான் கிச்சனில் நின்று கற்பகத்திடம் சண்டே இங்கு எல்லாருக்கும் என்ன மெனு என்று கேட்டு அதையே செய்ய சொல்லிவிட்டு ரமணனுக்கு டீ கொண்டு சென்றாள். உள்ளே சென்றவள், அங்கிள் இந்தாங்க டீ என்று அவரிடம் கொடுக்க வாங்கி கொண்டு, அப்பா இப்ப எப்படி இருக்காரு சுபா என்று விசாரிக்க, இப்ப நல்லா இருக்காரு அங்கிள் என்று பதில் சொல்லவும், கவலைப்படாதம்மா, உங்க அத்தை கெட்டிக்காரி, அவ கண்டிப்பா உங்க அப்பாவுக்கு சர்ஜரி நல்ல விதமா பண்ணிடுவா. உங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லவர், என்னால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார் என்று தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாய் சொன்னார். எல்லாம் நேரம்தான், உங்க மேல எந்த தப்பும் இல்ல அங்கிள், அப்பா கண்டிப்பா உங்களை புரிஞ்சுக்குவார் என்ற சுபா அவர்களிடம் டீயை குடிக்குமாறு சொல்லிவிட்டு கௌஷிக்கிடம் டீ எடுத்துக்கொண்டு மாடி ஏறினாள். அவன் ரூம் எது என்று அவன் முதலிலேயே சொல்லியிருந்ததால் அங்கு சென்று கதவை தட்டினாள். எஸ் கமென் என்று அவனது குரல் கேட்டு உள்ளே நுழைந்தாள். தனது மெத்தை மேல் லேப்டாப்பை வைத்துக்கொண்டு வேலையில் இருந்தவன் இப்போது நைட் பேண்ட் டி ஷர்ட்டில் இருந்தான். அவளை பார்த்ததும் எழுந்து வந்து, என்ன எங்க அப்பா ஏதாவது சொன்னாரா என்று அவளிடம் கேட்க, மாமா ஒன்றும் சொல்லல, ஆனா எங்க அப்பாவை பத்தி விசாரிச்சார். அவருக்கும் டீ கொடுத்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன், இந்தாங்க குடிங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று புருவத்தை உயர்த்தினாள். அதான் நீங்க சொன்னீங்களே சமையல் அப்புறம் என்று யோசித்தவளை, என்ன நீ சமையல் பண்ண போறியா? அம்மா தாயே, அதெல்லாம் வேண்டாம். அவங்க செய்யறத நீ மேற்பார்வை பாரு போதும். அதுவும் நான் நாளைக்கு ஆபீஸ் போனப்புறம் பார், இப்ப என்னை பார் என்றவன் கைகள் அவள் இடுப்பை வளைத்தன. என்னடா இன்னும் இந்த மாதிரி எதுவும் சொல்லலையேன்னு நினைச்சேன் என்றவளுக்கு, அப்ப நீயும் எதிர்பார்த்துட்டு தான் வந்தேன்னு சொல்லு என்று சொல்ல, ஹேய் நான் அந்த அர்த்தத்துல சொல்லல என்று சினுங்கியவளிடம், அப்ப என்ன அர்த்தம்னு சொல்ல என்று அவளை சீண்டினான். உங்களை என்றவள் தன் கையால் அவன் கையில் நல்ல கிள்ளினாள். சுத்த ஃப்ராடு, நீங்க உங்களை நம்பி இந்த ரூமுக்குள்ள வந்தது தப்பு. பேசாம ராணி கிட்ட கொடுத்து விட்டுருக்கணும். நீ கொடுத்து விட்டுதான் பாரேன் என்ன நடக்குதுன்னு என்றவன், ஹே காலையில இருந்து எப்படா நீ என்கிட்ட சிக்குவேன்னு நானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இப்ப விட்டுருவேனா என்ன என்றவன் அவள் முகத்தை கைகளில் ஏந்தி, ஹே ஒரு சாயல்ல எங்க அம்மா மாதிரி இருக்க. எப்படின்னா எங்க அம்மா காலேஜ் டேஸ் போட்டோ ஒண்ணு பழைய ஆல்பம் ஒண்ணுல பார்த்தேன். அது எங்க அப்பா காலேஜ் ஆல்பம். அதுல நான் அப்பவே உங்க அத்தை பார்த்திருக்கேன். அவங்க இந்த மாதிரி நீல பின்னல் பின்னி தலை நிறைய பூ வச்சிருக்கிற மாதிரி அந்த போட்டோல இருந்தாங்க என்று கூறிக்கொண்டே அவள் தலையை பின்னால் இருந்து மல்லிகையில் தன் முகத்தை பதித்தான். அவன் கைகளுக்குள் சென்றதுமே தன் மேனி எங்கும் உற்பத்தியான ஒருவித உணர்வுகளில் சிக்கித் தவித்தவள் மெல்ல நகர்ந்து அங்கிருந்து சோபாவில் அமர்ந்தாள். அவள் அருகில் அமர்ந்த கௌஷிக் அவளை அப்படியே தன் மடிக்கு வாகாக இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டவன் தன்னோடு அவளை அணைத்து கொண்டான். சுபி, இங்கே இப்படியே இருந்துட, பேசாம உங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். எனக்கு உண்மையிலே இன்னைக்கு தான் வீட்டுல இருக்க பிடிச்சிருக்கு. அம்மா போனதுக்கு அப்புறம் சண்டே ஆனாலே வெளியில போயிட்டு ராத்திரி தான் வருவேன். அப்பாவும் எங்கேயோ போயிடுவார். இன்னைக்கு தாண்டி என் மனசே சந்தோஷமா இருக்கு என்றவன் அவள் காதில், ஏற்கனவே காலையில கோவில்ல உன்னை என் மனைவியா நினைச்சுதான் குங்குமம் வச்சு விட்டேன். அப்ப இன்னைக்கு நைட் நாம அதை கொண்டாடிடலாம், என்ன சொல்ற என்றவனின் கைகள் அவள் உடலில் அத்து மீற ஆரம்பித்தன. உங்களுக்கு அது ஒரு சாக்கு. குங்குமமே வச்சு விடலைனாலும் ஐயாவோட உத்தேசம் அதுதான்னு பிடிச்சிருக்க பிடியிலேயே தெரியுது. மாமா எதுக்காவது என்னை தேடுறதுக்கு முன்னாடி என்னை விடுங்க என்றவளை கன்னத்தில் ஒரு முத்தமிட்டு விடுவித்தான். எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாதான் இங்க வந்துட்டு போகணும் போல இருக்கு என்றவள் கிளம்பினாள். கிளம்பியவளை இழுத்து அவள் சாரியையும் தலைமுடியையும் ஒதுக்கி விட்டவன் அவன் கன்னங்களை பற்றி உதட்டில் ஒரு ஆழ்ந்த முத்தத்தை பதித்தே அவளை அனுப்பி வைத்தான். இது ஈவினிங் வர தாங்கும், போகுமுன் எதுக்கும் இந்த ரூமுக்கு வந்துட்டு போ என்றான் சிரித்து கொண்டே. அதுக்கு வேற ஆளை பாருங்க, ஈவினிங் நாம எல்லாரும் ஷாப்பிங் போறோம் என்று கூறிவிட்டு பறந்து விட்டாள். மதியமும் மாமாவையும் அழைத்து சாப்பாடு பரிமாறியவள் 4 மணி ஆனதும் இருவருக்கும் டீ எடுத்துக்கொண்டு சென்றாள். மாமாவுக்கு தன் கையாலேயே கொடுத்துவிட்டு கௌஷிக் ரூமுக்கு ராணியை அனுப்பி வைத்தாள். போன வேகத்திலேயே ராணி திரும்பி வந்தாள். அம்மா, சின்னையா நல்லா தூங்குறார், கதவை திறக்கல, என்ன செய்ய என்று கேட்டவளிடம் தான் டீ ட்ரேயை வாங்கி கொண்டு சென்று கதவை தட்ட கை வைக்கையிலேயே அது திறந்து கொண்டது. கட்டிலின் மேல் ஆளை காணாமல் திகைக்கையில் அவன் கைகள் பின்னால் இருந்து அவள் கையில் உள்ள டீயை வாங்கி மேஜையில் மேல் வைத்துவிட்டு அவளை போக விடாமல் இழுத்து பிடித்தது.
நினைச்ச இப்படித்தான் செய்வீங்கன்னு என்று சொன்னவளிடம், அதான் என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டே எதுக்கு ராணி கிட்ட கொடுத்து விடுற? நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்யற வரைக்கும் விட மாட்டேன். இப்ப நீ வராம ராணி அனுப்புனதுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் என்றான். அதெல்லாம் கிடையாது. இந்த பாருங்க, லேட் ஆனால் வீட்டில் பதில் சொல்ல முடியாது. ஏற்கனவே கௌதமும் ஊர்மிளா அக்காவும் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ப்ளீஸ் கிளம்புங்க என்று கெஞ்சியவளை, நீ நான் சொன்னதை சொல்லு, இப்பவே உன்னை கூட்டிட்டு போறேன் என்றான். ஒரு வழியாய் அவனை தாஜா பண்ணி கிளப்புவதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. இன்னைக்கே ஐயோ பாவமேனு விடுறேன். இனி ஒரு தடவை உனக்கு பதிலா ராணியை அனுப்புன அப்புறம் வேற மாதிரி பனிஷ்மெண்ட், எப்படி வசதி என்றவனிடம், ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், நீங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க என்று அவளை பாத்ரூமுக்குள் தள்ளி கதவை சாத்தினாள். அவளும் தலையை பின்னி முகத்தை கழுவி ஃப்ரெஷ்ஷாகி வந்ததும் இருவரும் சொல்லிக்கொண்டு கிளம்பினர். அவர்கள் இருவரும் செல்வதை பார்த்த ரமணன் நீண்ட நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். அண்ணன் தம்பி இருவரும் சொல்லி வைத்த ஷாப்பிங் மாலுக்கு அவரவர் ஜோடியுடன் வந்து சேர்ந்தனர். என்னடா இங்க வர சொல்லியிருக்க? லேடிஸ் உள்ள விட்டா சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க, ரூபாயும் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க என்று கௌஷிக் வார ஊர்மிளா சுபா இருவருமே அவனை முறைத்தனர். என்ன சுபா, உன் ஆளு உனக்கு ஒன்னும் வாங்கி தரமாட்டார் போல இருக்கு, அதுக்கு எதுக்கு தம்பியும் களைச்சு விடணும் என்று சுபா காதை ஊர்மிளா கடிக்க, அத்தான் நாங்க ஒன்னும் நீங்க வாங்கி கொடுக்கறதுக்காக வரல, அம்மா கிட்ட நாங்க ஷாப்பிங் போறோம்னு சொன்னேன், அதான் ஏதாவது வாங்கிட்டு போகலைன்னா சமாளிக்க முடியாது, நாங்களே போய் வாங்கிட்டு வரோம், நீங்க ஒன்னும் வர வேண்டாம் என்று இருவரும் உள்ளே போக திரும்ப கூட போக இருந்த தம்பியை போக விடாமல் தடுத்தான். சரி இங்கே நிற்கிறோம், சீக்கிரம் வாங்க என்றவன், அவங்க போகட்டும், நான் உங்ககிட்ட தனியா பேசணும், அவங்க கிட்ட அதை சொல்ல முடியாது அதான் என்றவன் காருக்குள் ஏறி உட்கார்ந்து ஏசியை ஆன் பண்ணிவிட்டு அவனிடம் பேச ஆரம்பித்தான். டே இதெல்லாம் நடக்குமா என்றவனுக்கு, எல்லாம் நடக்கும், நீ மட்டும் இன்றைக்கு அம்மா கிட்ட பேசி புதன்கிழமை ஆபரேஷனுக்கு நாள் குறித்து விடு. நாளையே மாமாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிவிடு. ஆபரேஷன் அன்று மட்டும் சுபா அங்கிருப்பாள், மற்ற நாள் ஊர்மிளாவை வைத்து அவர்களை கவனிக்க சொல். கேட்டால் ஆடிட்டிங் என்று சொல். நாளை முதல் நீயும் நானும் அலைந்து திரிந்து செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. சோ ஆபீஸை வினோத்தை கவனிக்க சொல் என்றவன், உன்னையும் அம்மாவையும் விட்டுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா, நான் குறிச்ச நாள்ல எல்லா விஷயமும் நடக்கணும் என்றான் முடிவாக. ஊர்மிளாவும் சுபாவும் ட்ரெஸ் வாங்கிவிட்டு வரவும் இருவரும் அவரவர் காரில் கிளம்பினர். சுபா கௌதமிடமும் ஊர்மிளாவிடமும் சென்று விட்டாள். அவர்கள் சென்ற பிறகு கிளம்பிய கௌஷிக் நேராக வீட்டுக்கு சென்றான்.